Hello friends, welcome to my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸ்டார்டர் ரெசிபின்னு கூட சொல்லலாம். கிறிஸ்பியாக வந்து வெஜிடபிள்ஸ் வச்சு மஞ்சூரியன் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்கு தேவையான பொருட்கள் என்னென்ன அப்படின்னு சொல்கிறேன். இதுக்கு பார்த்திங்கன்னா கேரட்டு ஒரு கப்பு, பீன்ஸு ஒரு கப்பு, முட்டைக்கோஸ் வந்து ஒரு கப்பு எடுத்துக்கோங்க. ஒரு வெங்காயம், 5 பல் பூண்டு வந்து நல்லா பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதுக்கு வந்து ஜிஞ்சர் கார்லிக் பேஸ்ட் ஒரு ஸ்பூன், க்ரீன் சில்லி 2, பெப்பர் பவுடர் எடுத்துக்கோங்க. கார்ன்ஃப்ளவர் வந்து 6 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் எடுத்துக்கோங்க. மைதா வந்து 3 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. இப்போ வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். ஒரு பவுலில் வந்து கட் பண்ணி பொடி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கிற கேரட்டு, குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கிற பீன்ஸு, அதுக்கப்புறம் கேபேஜ், முட்டைக்கோஸு, இது மூணையும் வந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஆனியன், பூண்டு இதெல்லாமே கட் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, அதையும் எல்லாத்தையும் சேர்த்துக்கோங்க. இப்போ பாருங்கள், பச்சை மிளகாய், இது உப்பு எல்லாமே வந்து இதில் சேர்த்துக்கலாம். சாட் மசாலாவும் சேர்த்துக்கலாம். சேர்த்து எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க.
குடிக்க போறியா நீ?
இது கூட வந்து மைதாவும் கார்ன்ஃப்ளவர் மாவும் ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. ஃபஸ்ட்டு தண்ணியெல்லாம் எதுவும் சேர்த்த வேணாம், ஆனியனில் இருக்கிற ஈரமே வந்து போதும். ஃபஸ்ட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க நல்லா. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க.
ரஜினி சொன்னா ஒரு மாத்திரை வாங்கி சரின்னு சொல்லி சொல்கிறான். அது நான் வந்து உட்காந்துட்டேன்.
நம்ம இந்த மஞ்சூரியன் போடுறதுக்கு தேவையான மாதிரி வந்து இது கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கணும். ரொம்ப தண்ணியாகவும் இருக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், இந்த அளவுக்கு வந்து நல்லா வந்து பிசைஞ்சு வச்சுக்கோங்க. இதுக்கப்புறம் ஒரு பட்டர் பேப்பரில் வந்து நல்லா எண்ணெய்லாம் தடவிட்டு நம்ம வந்து எல்லா வெஜிடபிளும் சேர்த்து பிசைஞ்சு வச்சுருக்கோம் இல்லையா, அதை வந்து இதில் நல்லா வந்து எடுத்து நல்லா தட்டி விட்டுக்கோங்க.
நீ ஏன்டா வீடு
அம்மா படிச்சிட்டு இருக்காங்க.
இப்போ நல்லா இதை வந்து இந்த பட்டர் ஷீட்டில் வச்சு நல்லா வந்து க்ளோஸ் பண்ணிக்கோங்க. நான் எப்படி செய்கிறேனோ அதே மாதிரியே செய்யுங்க. அதுக்கப்புறம் ஒரு சப்பாத்தியோட ரோலர் வச்சு ரொம்ப வந்து சன்னமாக திரட்ட வேணாம், கொஞ்சம் மொத்தமாக வந்து ஈக்குவலாக வந்து திரட்டிக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து ரொம்ப சன்னமாகவும் இல்லை, ரொம்ப மொத்தமாகவும் இல்லை. இப்போ இந்த மாதிரி பண்ணிவிட்டு இதை வந்து நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த குட்டி குட்டியாக ஸ்கொயர் வரும் இல்லையா, ஸ்கொயர் ஷேப் மாதிரி வர்றதுக்காக இப்போ இந்த மாதிரி கட் பண்ணிக்கோங்க. இது அப்படியே நம்ம சின்ன சின்னதாக கட் பண்ணி கூட பக்கோடா மாதிரியும் போடலாம். இது இந்த மாதிரி போடும்போது உங்களுக்கு ஒரு ஷேப்பாக இருக்குங்கிறதுக்கு தான் நான் அப்படி கட் பண்ணி போட்டிருக்கேன். இப்போ நல்லா எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் மீடியமில் வச்சுட்டு நல்லா இதெல்லாம் பொரித்து எடுத்துக்கோங்க. இப்போ பாருங்கள், நல்லா வந்து வெந்துருச்சு. நல்லா பொரித்து எடுத்தாச்சு. நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக இருக்குது. இப்போ இதுக்கப்புறம் மஞ்சூரியன் செய்யலாம் வாங்க. அதுக்கு ஒரு பெரிய வெங்காயமும் ஒரு குடமிளகாயும் தப்ப தப்பையாக வந்து நல்லா கட் பண்ணி வச்சுக்கோங்க. வாணலில் வந்து 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் சூடாகட்டும். எண்ணெய் சூடானதுக்கப்புறம் ஆனியன் சேர்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு பூண்டு சேர்த்துக்கோங்க. பூண்டு கருவேப்பிலை சேர்த்து நல்லா வதக்கி விட்டுட்டு நம்ம கட் பண்ணி வச்சுருக்கிற ஆனியனும் கேப்சிகமும் சேர்த்துக்கோங்க. ஆனியன் கேப்சிகம் ரெண்டும் சேர்த்து ரொம்ப வதங்கக்கூடாது, கொஞ்சம் நறுக்கு நறுக்குன்னு இருந்தால் தான் நல்லாயிருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது கூட தேவையான அளவு வந்து காரத்துக்கு தேவையான அளவு சில்லி பவுடர் சேர்த்துக்கோங்க, வரமிளகாத்தூள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் சாஸு ஒரு 2 ஸ்பூன் வந்து டொமேட்டோ கெச்சப் இருக்கும் இல்லையா, அது 2 ஸ்பூன் சேர்த்துக்கோங்க. ஒரு ஸ்பூன் வந்து சோயா சாஸ் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. கொஞ்சம் தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இப்போ 1 ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு எடுத்து அதை வந்து தண்ணியில் வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இதுதான் நமக்கு அந்த மஞ்சூரியனுக்கான கிரேவி பதம் வர்றதுக்கு இந்த ஒரு ஸ்பூன் கார்ன்ஃப்ளவர் மாவு தான் வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சதை வந்து அதில் ஊற்றி நல்லா அந்த பச்சை வாசம் போகிற வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு வர்ற மாதிரி இருக்கும். அதனால் அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க.
இப்போ பார்த்திங்கனாலே தெரியும், ரொம்ப தண்ணியாக இல்லாமல் அந்த ஒரு கிரேவி கன்சிஸ்டன்சிக்கு இருக்குது. இந்த டைமில் வந்து நம்ம தேவையான அளவு உப்பு சேர்த்து நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சம் கூட தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி சேர்த்து நல்லா வந்து அந்த பச்சை வாசம் போகணும். அந்த கார்ன்ஃப்ளவர் மாவு சேர்த்தோம் இல்லையா, அது வந்து பச்சை வாசம் போகணும், இல்லைன்னா வந்து டேஸ்ட்டாக இருக்காது. இப்போ இந்த டைமில் வந்து நம்ம பொரித்து வச்சுருந்த அந்த வெஜிடபிள் அந்த இதை வந்து சேர்த்துக்கோங்க. இதில் சேர்த்து இப்போ நல்லா வந்து மிக்ஸ் பண்ணி விடுங்க. அவ்வளோதான், சூப்பரான வெஜிடபிள் கிறிஸ்பியான வெஜிடபிள் மஞ்சூரியன் வந்து ரெடி ஆகிடுச்சு. நம்ம இது வந்து பன்னீரில், பேபிகார்னில், காலிஃப்ளவர்லலாம் வந்து செய்வோம். அப்படி மட்டும் செய்யாமல் இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாக வந்து எல்லா வெஜிடபிளும் சேர்த்து இந்த மாதிரி செஞ்சு கொடுங்க. ரொம்பவே வந்து டேஸ்ட்டாகவும் இருக்கும். ஈவினிங் ஒரு ஸ்டார்ட்ரு மாதிரி சாப்பிட்லாம், ஸ்நாக்ஸ் மாதிரியும் சாப்பிட்லாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த ரெசிபியை நீங்களும் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்தது அப்படின்னு கமெண்ட் பண்ணுங்கள். ஃபைனலாக கொத்தமல்லி தழை தூவி நல்லா வந்து பண்ணிக்கலாம். Okay, thank you.